ஸோ கோயம்பத்தூர்ல வேகமாக வளரக்கூடிய ஒரு லொகேஷன்ல ப்ராபர்ட்டி பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுதான் ரைட்டான ப்ராபர்ட்டி இன்னைக்கு கோயம்புத்தூர் ரொம்ப வேகமான வளர்ச்சி ரியல் எஸ்டேட் அடைஞ்சிட்டு இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வளர்ச்சி எங்க நடந்துட்டு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்லாம் நடந்துகிட்டு இருக்கு ஸோ அந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல இருந்து த்ரீ கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சிலேயே இந்த பட்ட ஒரு ப்ராபர்ட்டி அமைஞ்சிருக்கு இது ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் ப்ராபர்ட்டி ஒரு ப்ராபர்ட்டி வேகமாக வளரதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஹைலைட் பாயிண்டா இருக்கும் அந்த மாதிரி இன்னைக்கு கோயம்புத்தூர்லயே ஒரு கல்ஃப் கோர்ஸ் இருக்குன்னா அது நம்ம ப்ராபர்ட்டிக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இருக்கு இன்னைக்கு சென்னையில் ஒரு கல்ஃப் கோர்ஸ் இருக்கு அந்த கல்ஃப் கோர்ஸ்க்கு ஆப்போசிட்ல இல்ல பக்கத்தில் ஒரு ப்ராபர்ட்டி வாங்கினா ஒரு சென்ட் ரெண்டோட ரேட்டு ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா அவங்க ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர் கல்ஃப் கோர்ஸ்க்கு ஆப்போசிட்ல நம்ம ஜஸ்ட் வாக் அப் ஒரு ப்ராப்பர்ட்டி பண்றோம் அந்த சென்ட் ரேட்டு வெறும் எட்டு லட்சம் ரூபா சோ இன்னைக்கு இந்த ப்ராபர்ட்டி நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க பணத்தை பத்து மடங்கு வேகம் வளர்த்துக்கான ஒரு வாய்ப்பு நம்ம சைட்ல இருந்து வெறும் டென் மினிட்ஸ் டைவ்ல நமக்கு ரெண்டு பெரிய ஐடி கம்பெனிஸ் இருக்கு ஒன்னு ரத்னம் ஐடி பார்க் அது மட்டும் இல்லாம எல் என் பைபாஸ்ல அமையக்கூடிய எல் என் டி ஹப் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எல் ஓட எல்லா டிவிஷனையுமே அவங்க இந்த இடத்துல தான் வந்து அது ரெண்டுமே நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிட் மினிட்ஸ் டிரைவ்ல இருக்கு அது மட்டும் இல்லாம இந்த பர்ட்டிகுலர் ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஸ்டேட் ஹைவேக்கு மத்தியில இருக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம் அந்த ரெண்டு ஸ்டேட் ஹைவே எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மல்மிச்சம்பட்டி டு திருப்பூர் போகக்கூடிய சாலை இன்னொரு சாலை ஒத்தக்கால் மண்டபம் டு திருப்பூர் போகக்கூடிய சாலை சோ இந்த ரெண்டு சாலையுமே கனெக்ட் பண்ற மாதிரி இந்த பர்ட்டிகுலர் ப்ராப்பர்ட்டில நம்ம சூப்பரா ஃபார்ட்டி ஃபை தர்ட்டி ஃபை டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு அமைச்சு கொடுத்து காமவுண்ட் வால் போட்டு கொடுத்து சூப்பரா டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம்